இன்றைக்கு திருச்சிக்கு ஒரு சினிமா நடிகர் வந்து இறங்கினார். என் தொண்டர்களும் இங்கு அமர்ந்திருக்கிறார்கள். கொஞ்சம் பேர் ஒருத்தங்க ரெண்டு பேர் எழுந்து போறாங்க, திரும்பி உட்காந்துடுறாங்க. இங்க எங்கேயாச்சும் நாங்க மரத்துல ஏறணுமா? இங்க எங்கேயாச்சும் அப்பாவி பொதுமக்கள் வீட்டு மேல ஏறி கூரையில குதிச்சோமா? அவன் கஷ்டப்பட்டு கட்டிருக்கிற ஓட்டு வீடுல ஏறி குதிச்சு ஓட்ட உடைச்சோமா? கடைகளை சூறையாடணுமா? சென்னை விமான நிலையம் இன்றைக்கு சூறையாடப்பட்டிருக்கிறது. அத்தனை தட்டிகளையும் தாண்டி ஏறி குதிக்கிறான். ஒரு அரசியல் படுத்தப்படாத ஒரு பெரும் கூட்டம் இன்றைக்கு திருச்சி மாநகரத்தில் வெளிநாட்டுக்கு உழைக்க போன தொழிலாளிகள் பல பேர் வெளிநாட்டு விமானங்களை விட்டு விட்டான். 60,000 70,000 ரூபாய் டிக்கெட் எங்க போவான்? யார் பதில் சொல்றது? 6 மணி நேரம் நெரிசல். நான் கேட்கிறேன் தமிழ் சமூகமே, நான் நடிகர்களை குறை சொல்ல மாட்டேன். அந்த நடிகனை பார்ப்பதற்காக கர்ப்பிணி தாயாகவும் பச்சை குழந்தையாகவும் சென்று மயக்கம் போட்டு விழுந்து கிடக்கின்றீர்கள். உங்கள் மேலே ரசிகர்களின் கால்கள் பதிந்து ஏறி தன் தலைவனை திரையில் முதல்வரை தேட கிளம்புகிறான். நேரா நாங்க வருவோம், யாரோ எழுதிய பாட்டுக்கு வாய் அசைப்போம். எவனோ ஒரு ஸ்டண்ட் நடிகர் உயிரை பணையம் வைத்து சண்டை போட்டான்னு அதை பார்த்து ரசிக்கிற ஒரு கூட்டம், யாரோ ஒருவருடைய கதைக்கு நடிக்கிற ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தின்பால் ஈர்க்கப்பட்டு இன்றைக்கு கற்பனை தாயா மிதிப்பட்டு மயக்கம் போட்டு எத்தனை தொலைக்காட்சி நேரடியாக காட்டுறான். பாவம், ஒரு டீ கடைக்காரன், ஒரு மளிகை கடைக்காரன், ஒரு ஓட்டு போட்ட வீடு, அந்த வீதிகளில் இருந்து ஏர்போர்ட்ல வர அத்தனை வீடுகளையும் ஏறி நின்று குதிச்சு ஓடுகள் உடைந்து ஹாஸ்பிட்டலா ஷீட்டு உடைந்து எத்தனை குடும்பங்கள் இன்னைக்கு நடுவீதிக்கு வந்திருக்குன்னு. 15,000 பேர் இன்றைக்கு அவரவர்கள் பணிக்கு செல்ல முடியல. தாய்மார்கள் பெரியோர்கள் கதறாங்க. தமிழ்நாட்டு வரலாற்றில் காங்கிரஸில் தொடங்கி 2 கம்யூனிஸ்டுகளில் இருந்து, ஏன் சித்தாந்த அடிப்படையில் நாம் எதிர்க்கிற பாரதிய ஜனதாவிலிருந்து திமுக, அதிமுக, பாமக, விடுதலை சிறுத்தைகள் என்று எத்தனையோ சாதி கட்சிகளும் மத கட்சிகளும் இந்த மண்ணில் இருந்து அந்தந்த தலைவர்கள் வருகை வந்த போதெல்லாம் கூடுகிற அந்த கூட்டம் ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட ஒரு கூட்டமாக, ஒரு கட்டுப்பாடு ஒரு கூட்டமாக, ஒரு தலைமை நிர்வாகிகளுக்கு கட்டுப்படுகின்ற ஒரு கூட்டமாக, ஒரு அரசியல் நெறிப்படுத்தப்பட்ட ஒரு கூட்டமாக தமிழ்நாட்டில் இருக்கிற கிட்டத்தட்ட 86 அரசியல் கட்சிகளின் கூட்டங்கள் இருக்கிறது. இந்த வரையறுக்குள் வராத ஒரே கூட்டம் அப்படின்னா திருச்சியிலையும் மதுரை விமான நிலையத்திலையும் பொது சொத்துக்களை சேதமாக்கி சென்னை எம்எல்ஏ விடுதி சாலையில் இருந்த அத்தனை பாறைக்காட்டுகளையும் உடைத்து பாவம் கூண்டு அமைச்சிருக்கிறாங்க. அந்த கூண்டு மேல ஏறுறான் விஜய், வர்ற வேன் மேல ஏறுறான். நான் விஜயை தப்பு சொல்லல, என் தமிழ்நாட்டு மக்களை தான் தப்பு சொல்லுவேன், என் தொப்புள் கொடி உறவுகளை தான் தப்பு சொல்லுவேன். இப்படி அறியாமையில் இருக்கீங்களே. அமிர்தா பச்சனை விட உலகத்தில் இந்தியாவில் மிகப்பெரிய நடிகனா? மம்முட்டியை விட மிகச்சிறந்த நடிகனா? அங்க இருக்கிற மோகன்லாலை விட மிகச்சிறந்த நடிகர்களா? எங்கேயாவது கேரள என் மலையாளத்தை சகோதரர்கள் தன் ஆறு அறிவை இழந்து உடைய அவுத்து போட்டு வேப்பில கட்டிக்கிட்டு இவன் தலைவனுடைய படம் 100 நாள் ஆகணும்ட்டு நடைபயணம் போற வரலாறு கேள்விப்பட்டிருக்கீங்களா? கேரளாவில், மும்பையில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? உத்தரப்பிரதேசத்தில் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஏன் இந்த அறியாமையில் மூழ்கி திளிகின்றீர்கள்? உன் தெருவுக்கு குடிக்க தண்ணி கொடுத்தானா? ரோடு போட்டானா? பள்ளிக்கூடம் கட்டினானா? பால்வாடி கட்டி கொடுத்தானா? உயர்நிலை பள்ளி கொடுத்தானா? கலைக்கல்லூரி கொடுத்தானா? பொறியியல் கல்லூரி கொடுத்தானா? இன்ஜினியரிங் கல்லூரி கொடுத்தானா? மெடிக்கல் காலேஜ் கொடுத்தானா?
இந்த நடிகர்கள் ஒரு சினிமாவில் ஒரு நடிக்கிறாங்கன்னா போங்க, கதை அம்சம் நல்லா இருக்குமா, கைத்தட்டமா, விசில் அடிச்சோமா, ரசிச்சுட்டு வந்துடணும். ஆனா இங்க இருக்கிற என் தமிழ்நாட்டு பெண்கள் இன்னைக்கு குறிப்பா அந்த பெண் பிள்ளைகள் செய்யற அநியாயம் தாங்கவே முடியலங்க. இங்க இருக்கிற பெண் சகோதரிகள் நீங்க தான் அந்த மக்களுக்கு எஜுகேட் பண்ணணும். ரொம்ப வருத்தமா இருக்கு. ரொம்ப கேவலமான நடை, உடை, ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், பேச்சுக்கள், தொலைக்காட்சி மைக்கை நீட்டி பேசும்போது என்ன வார்த்தையை சொல்றோன்னு, சொன்ன பின்விளைவுகள் என்ன அப்படின்னு தெரியல. எதுக்கு கை குழந்தையோட போறீங்க? அந்த கை குழந்தை அப்படியே தலையை பிடிச்சி தூக்கி அந்தாண்ட ஒருத்தன் தாண்ட போடுறான், இன்னும் ஒருத்தன் ரெண்டு காலை பிடிச்சி வாங்கி இப்படி எடுத்துட்டு போறான். நம்ம ஊர்ல முயலை காதை பிடிச்சி எடுத்து போவாங்கல்ல, அப்படி எடுத்துட்டு போறான். நான் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் நான் பிஜேபி சித்தாந்த எதிரியாக இருந்தால் கேட்கிறேன், தமிழ்நாட்டில் இருக்கிற அதிமுக திமுக போன்ற பொதுக்கூட்டங்களை எங்கேயாவது இப்படி கர்ப்பிணி தாய்கள் மிதிப்பட்டிருக்கிறார்களா? பச்சை குழந்தைகள் இப்படி காலையும் தலையும் தூக்கி வீசப்பட்டிருக்கிறார்களா? எங்கேயாவது 1 லட்சம் சேரு 1.5 லட்சம் சேர் போட்டதுல 1 லட்சம் சேரு உடைப்பட்டு அந்த சேரை போட்ட முதலாளி பல தொலைக்காட்சி முன்னாடி வந்து கதறிய பார்த்திருக்கிறீங்களா? இவர்களையெல்லாம் பக்குவப்படுத்த வேண்டிய, மட்டுப்படுத்த வேண்டிய எஜுகேஷன், அதாவது அவர்களுக்கான எஜுகேட் பண்ண வேண்டிய பொறுப்பு இந்த கட்சியினுடைய தலைவர்களுக்கு இருக்கிறது. அதையெல்லாம் நீங்க செய்யுங்க. மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்கு வீதிக்கு வாங்க, மக்கள் சார்ந்த போராட்டங்களை நடத்துங்க, மக்களோடு மக்களாக பழகுங்க, மக்களோட மக்களாக இருங்க. அதையெல்லாம் நான் செய்ய மாட்டேன். சனிக்கிழமை ஆச்சுன்னா எங்களுடைய பேருந்து வரும். இதுக்கு நான் கேட்கிற இந்த நாட்டுடைய அரசாங்கத்தினுடைய கையால் ஆகாத தனன்றேன். எப்படி நீங்க இந்த நாட்டுடைய பெரிய நேர்மையான நீதிபதிகளை என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? என்ன தமிழ்நாட்டு பொதுமக்களுக்கு பல லட்சக்கணக்கான மக்களுக்கு போக்குவரத்து இடைஞ்சலை ஏற்படுத்துவதற்கு எப்படி நீங்க ரோட் ஷோவை அனுமதிக்கிறீங்க? எப்படி விமான நிலையங்களை நாட்டுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அமைச்சர்களுக்கு கொடுக்கின்ற அந்த இடத்துல எப்படி ஒரு நடிகருடைய வாகனத்துடைய வண்டியை கொண்டு போய் நிறுத்த அனுமதிக்கிறீங்க? ஒரு சிறைத்துறையில் இருக்கிற ஒரு பாலா என்கிற நடிகன் தன் சம்பாதித்த பணத்தில் பெரும்பகுதியை ஏழை மக்களுக்கு ஆம்புலன்ஸ்களையும் வீடுகளையும் கட்டி கொடுக்கிறார், தையல் மிஷினை கட்டி கொடுக்கிறார். அந்த பாலா நாளைக்கு திருச்சி விமான நிலையத்துக்கு வருகின்ற போது சிறப்பு விருந்தினர்களுக்கான கேட்டு திறக்கப்படுமா? ஒன்றிய அரசே, நரேந்திர Modi யே, உங்கள் சூழ்ச்சி தெரிகிறது. ஆனா ஒரு நடிகருடைய விமானம் இந்தியாவில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் பறக்கலாம் என்று அனுமதிக்கிறீங்க. ஆனா எங்களுடைய ஒக்கி புயல எங்கள் ராமேஸ்வரம் தீவு மீனவர்களும் கன்னியாகுமரி தீவு மீனவர்களும் பாதிக்கப்பட்ட போது மீறுங்கள், மீட்டு தாருங்கள் என்று சொன்ன போது எங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன் சொன்னாங்க, எங்க ஹெலிபேட்டுக்கும் எங்க விமானங்களுக்கும் மாலை 6 மணிக்கு மேல கண்ணு தெரியாதுன்றீங்க. நான் கேட்கிறேன், இது எந்த விதத்தில் நியாயம்? பிரித்தாளும் சூழ்ச்சி. தமிழ்நாட்டில் தமிழ், தமிழ்நாடு, தமிழ் மொழி, தமிழர் வாழ்வுரிமை என்கிற தளத்தில் இங்க எண்ணற்ற தலைமைகள் இருக்கிறான். நல்லக்கண்ணு ஐயா யாருன்னு கேட்கிற ஒரு கூட்டம் காலி கூட்டமா மாறி நிக்குது. தோழர் தமிழரசனா யார் அவருன்னு கேட்கிறான். பாவலரேறு பெருஞ்சித்திரனாரா யாருன்னு கேட்கிறான். எங்கள் ஐயா பாவேந்தன் பாரதிதாசர் யாருன்னு கேட்கிறான். ஆனா சினிமா கதாநாயகர்களையும் சதை நாயகர்களையும் கொண்டாடுகிற ஒரு இழிப்பிறவிகளாக தமிழ்நாட்டு இளைஞர்களை மாற்றுகிற அந்த போக்கை நான் கடுமையாக கண்டிக்கிறேன். இதற்கு எப்படி அரசு துணை போகலாம்?
எங்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு இன்னைக்கு தலாமா தொழிற்சாலை மின்சாரம் கிடையாது, கதவை இழுத்து பூட்டிட்டேன், லெட்டினை இழுத்து பூட்டிட்டேன், தண்ணி கிடையாது குடிக்க, போராடுறதுக்கு உரிமை இல்லை. ஆனா நீங்க எப்படி இன்னைக்கு ஒட்டுமொத்த திருச்சியை ஸ்தம்பிக்கக்கூடிய வகையில் 6 மணி நேரம் டிராபிக் ஜாமுக்கு எப்படி அனுமதிச்சீங்க? எது எதுக்கும் சோமோட்டா வழக்கை விசாரிக்கிற உயர்நீதிமன்ற நீதியரசர்களே, நீதிமான்களே, கண்ணு தெரியலையா? மக்கள் படுகின்ற துன்பங்கள் துயரங்கள் கண்ணு தெரியலையா? Modi அமித்ஷாவுடைய கடக்கன் பார்வை சினிமாக்காரர்களுக்கு இருக்கிறது என்பதற்காக திட்டமிட்டு இங்க இருக்கிற ஒரு அடித்தளத்தை உடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் செய்கிற சூழ்ச்சியா இல்லையா இது? தனிப்பட்ட முறையில் விஜய்க்கு என்ன மாமா மச்சான் சண்டையா? எனக்கும் அவருக்கும் எதுவும் கிடையாது. நீங்க அரசியலுக்கு வாங்க, மக்களோட பணி செய்யுங்க, மக்கள் பிரச்சனைக்காக ரோட்டில் நில்லுங்க. நாளை மறுநாள் 16ஆம் தேதி நாங்க புதுக்கோட்டை மாவட்டத்தில் மீனவர்கள் படுற துன்பங்களை துயரங்களுக்காக தமிழக வாழ்வுரிமை கட்சி போராட்டத்தை முன்னெடுத்திருக்கு. ஆனால் உங்கள் 40 ஆண்டு சினிமா வாழ்வு, திரைத்துறையிலே அரசியலுக்கு வர நினைத்த, அது ரஜினியாக இருந்தாலும் கூட வர நினைத்த உங்களுடைய அரசியல் வாழ்வு என்ன? இந்த மக்களுக்கான போராட்டங்கள் என்ன? நான் கேட்கிறேன் ஐயா, நல்ல கண்ணு செய்யாத தியாகமா? சுதந்திர இந்தியாவின் விடுதலைக்காக 10 ஆண்டு காலம் சிறையில் இருந்தான். வெள்ளக்காரன் ஒவ்வொரு மீசை முடியாக புடுங்கி புடுங்கி விடுதலை போராட்டத்தில் பங்கெடுக்க மாட்டேன், மன்னிப்பு கடிதம் எழுதி தாருங்கள் என்று சொன்னேன். நான் சாவர்கர் பரம்பரை அல்ல, மன்னிப்பு கடிதம் எழுத மாட்டேன் என்று சொன்ன மகத்தான தலைவன் எங்கள் ஐயா நல்ல கண்ணு சங்கர ஐயாக்கள், எங்கள் தமிழ் தேசிய தந்தை ஐயா பழ நெடுமாறன் போன்றவர்கள். இன்னும் இந்த தமிழ்நாட்டில் எத்தனை தலைவர்கள், அப்பழுக்கற்ற ஆளுமைகள். ஏன் இதே சேலம் மாவட்டத்தில் ஒரு சின்ன அமைப்பாக இருந்தாலும் வைத்துக் கொண்டு தமிழர் தேசிய தளத்தில் பணி செய்கிற எங்கள் அண்ணன் கொளத்தூர் மணி போன்றவர்கள், எத்தனை சின்ன சின்ன இயக்கங்கள், அமைப்புகள் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக தேச விரோத சட்டங்களை சந்தித்திருக்கிறார்கள். ஒரு கம்யூனிஸ்ட் இயக்கவாதியாக இருந்து இங்கே வந்து பேசிய என் அருமை சகோதரர் தோழர் சிதம்பரம் போன்றவர்கள், என்னை விட வயதில் மூத்தவர்கள். நான் கேட்கிறேன், எத்தனை பேர் இந்த மண்ணுக்காக போராடி இருக்கிறான்? இவர்களுக்கு கிடைக்காத அங்கீகாரம், இவருக்கு கிடைக்காத முக்கியத்துவம், இவர்களை கொண்டாட மறுக்கின்ற ஒரு தமிழ் இனமாக, ஒரு சினிமாவில் நடிப்பவனாக கட்டி பிடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறது. இங்கே என் பெண் பத்திரிகையாளர்கள், பெண் தாய்மார்கள் இருக்கிறார்கள். இன்னைக்கு சினிமாவில் எழுதுற பாடல்கள் என்ன பாடல்களுங்க? நீரடியா நாரடி, உட்டாலக்கடி செவுத்த தோலுதான், உள்ளே தெரியுது ஏதோ ஒண்ணுதான். கட்டில்கள் எதுக்கு, கற்பூரங்கள் எதுக்கு, சாமிக்கு தான், கட்டில்கள் எதுக்கு, சாதிக்கத்தான். இப்படியெல்லாம் பாட்டு எழுதி தமிழ்நாட்டுடைய பண்பாட்டை, கலையை, கலாச்சாரத்தை, நாகரிகத்தை ஒருவனுக்கு ஒருத்தி என்கிற என் தமிழ் முறபை அடித்து நொறுக்குகிற அந்த சினிமா, அது மீதுதான் எனக்கு கோபம். தனிப்பட்ட எந்த நடிகர் மீது எனக்கு கோபம் அல்ல. எத்தனையோ நடிகர்கள் எனக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள், எத்தனையோ நடிகைகளும் நான் அவர்களை பாராட்டி இருக்கிறேன். நான் எதற்காக இதையெல்லாம் பேசுகிறேன் என்றால், இந்த மண் எப்படிப்பட்ட மண், எப்படிப்பட்ட தலைவர்கள் வாழ்ந்த மண், எப்படிப்பட்ட அறிஞர்கள் தோன்றிய மண். வள்ளலார் வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் என்று சொன்ன வள்ளலார் பிறந்த மண்ணில் மண் சோறு சாப்பிட்றான் ஐயா. அவன் தலைவனுடைய படம் 100 நூல் ஆவணுங்கிறதுக்காக மண் சோறு சாப்பிட்றானே.
ஒரு மனிதன் ஆறு அறிவுப்படுத்த உடை நல்லா வெள்ளையும் சலையுமா சட்டை பேண்ட் போட்டுட்டு வரோம், எல்லாத்தையும் கைட்டு போட்டுட்டு அம்மனமா வேப்பிலையை கட்டிக்கிட்டு என் தலைவன் படம் 100 நாள் ஓடணும், அது என்ன சில்வர் ஜூப்ளி கொண்டாடணும், வைர விழா கொண்டாடணும்ன்றானே. அதுவும் ஒரு வயசு பொண்ணுங்க படிச்சா MA படிச்சிருக்கு, BSc படிச்சிருக்கு, BA படிச்சிருக்குன்னு சொல்லிட்டு ஐயோ நான் என் விஜய் பார்த்துட்டோம், ஐயோ ஐயோ ஐயோ, நான் எங்கேயோ அல்லோலையா கூட்டத்தில் ஏதாவது சத்தம் வருதுன்னு நினைச்சேன். எப்படி நீங்க படித்த படிப்புக்கும் பகுத்தறிவுக்கும் எங்கே போச்சு? இதையெல்லாம் சிந்திங்கன்னு சொன்ன இப்ப இந்த பேச்சை எங்களுடைய முகநூல் பக்கத்துல லைவ் போட்டானா ஒரு 100 பேர் வந்துருவான். அவன் 100 பேர் வந்தா என் கட்சியினுடைய தொண்டன் ஒரே ஆளே அதுக்கு கவுண்டர் கொடுப்பான். நாங்கள் கருத்தியலாக வளர்ந்தவர்கள், சித்தாந்தத்தால் வளர்ந்தவர்கள். உன் 1 லட்சம் பேர் என் ஓராயிரம் பேருக்கு சமம். என் ஓராயிரம் பேர் உன் 10 லட்சம் பேருக்கு சமம். அது எந்த நடிகனாக இருக்கலாம். சிரஞ்சீவி கூட தெலுங்கானாவில் 25 லட்சம் பேர் கூட நான் ஆந்திராவில். இன்னைக்கு என்னாச்சு? இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிற 186 அரசியல் கட்சிகளை கூட நான் சொல்வேன், அவரவர்கள் ஏதோ அவர் சார்ந்த சாதிக்கோ, அவர் சார்ந்த மதத்திற்கோ, அவர் சார்ந்த அரசியல் இயக்கத்துக்கோ உண்மையும் நேர்மையுமாக இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடி 4 நாள் ஜெயிலுக்கு போயிருப்பான், 2 வழக்கு வாங்கியிருப்பான், 2 சந்திச்சிருப்பான், 2 இடத்த கொடி பறிச்சிருப்பான், 2 ஊர்ல சாலை மறியல் பொண்ணு பொண்ணு போலீஸ்காரங்கிட்ட உத வாங்கியிருப்பான், லட்டி வாங்கியிருப்பான், கண்டிஷன் மேல கையெழுத்து போட்டிருப்பான் கன்னியாகுமரியில போய். ஏன்னா நான் போட்டேன் கன்னியாகுமரியில. ஆனா எதையுமே செய்யாம 40 வருஷம் சினிமாவில் நடிச்சு பல நூறு கோடிகளை சம்பாரிச்சு வாழ்க்கையில எல்லா விதத்திலும் செட்டில் ஆயிட்டு இன்னைக்கு என் தமிழ் இளைஞர் கூட்டம், மாணவர் கூட்டம், என் தாய்மார்களின் கூட்டம் ஒரு சினிமா மோகத்தால் கட்டுண்டு கிடக்கிறார்கள் என்பதற்காக, தனக்கு ஒரு பெரிய செல்வாக்கு இருக்கிறது என்பதற்காக நேர பஞ்சாயத்து போர்டு பிரசிடென்ட்லாம் நிற்க மாட்டேன், கவுன்சிலர் தேர்வுக்கெல்லாம் நாங்கள் நிற்க மாட்டோம், உள்ளூராட்சி தேர்தலாம் சந்திக்க மாட்டோம், நகரமன்றம் மேயர்லாம் எங்களுக்கு வேண்டாம், எம்எல்ஏ பதவி எம்பி பதவியெல்லாம் வேண்டாம், நேரா செஞ்சாச்சு கோட்டையில தான் எங்க வண்டி போய் நிற்கும் அப்படின்னு சொன்னா இது நியாயமா? இதுவா ஜனநாயகம்? ஆக நான் நடிகர்களை மீண்டும் சொல்கிறேன், நடிகர்களை குறை சொல்ல மாட்டேன். உங்கள் உறவுகளாக இப்படி போறான்ல, கர்ப்பிணி தாயா, கை குழந்தையா, பெண் பிள்ளைகளா, ஒரு 5-6 பெண் பிள்ளைகளுக்கு மயக்கம் போட்டு ஊந்துச்சு பாவம். அதுல யாரோ 2 புண்ணியமா கையை பிடிச்சி தூக்கி கூட்டு போறான், அப்ப அது மேல ஏறி மிதிச்சுட்டு போறான். அதை ஒரு பத்திரிகை நண்பர்கள் படம் எடுக்கிறான். உடனே அங்கிருந்து ஒருத்தன் வந்து அந்த பத்திரிகை நண்பரை மிரட்டுறான். இதுவா நீங்கள் கற்றுத்தருகின்ற அரசியல் பண்பு? இது அரசியல் பண்பாடு? இதுவா அரசியல் நாகரிகம்? ஆக தமிழக வாழ்வுரிமை கட்சி என்பது ஒரு ஒழுங்கு செய்யப்பட்ட கட்டமைக்கப்பட்ட இந்த தமிழர் நிலத்தின் உரிமைகளுக்காக சமரசமற்று வெகுமக்களை இது போன்று அணிதிரட்டி போராடுகின்ற ஒரு அரசியல் இயக்கமாக வளர்ந்து வருகிறது. இந்த சேலத்தில் மட்டும் இது மாதிரி இணைப்பு விழாக்கள் கூட்டம் ஒரு 10 கூட்டம் நடத்திருக்கிறேன். இப்ப கடந்த ஓராண்டு மட்டும் தமிழ்நாடு முழுவதும் லட்சக்கணக்கான பேர் இணைகிறாங்க. எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சினா, இந்த மாதிரி மேலே ஏறுறவன், மரத்தில் ஏறுறவன், பிரேனை உடைக்கிறவன், கிரேனை உடைக்கிறவன், பேரிகாட்டை உடைக்கிறவன், வாட்டர் பாட்டில தூக்கிட்டு போறான்யா. சேர் போட்ட சேரை பூரா தூக்கிட்டு போட்டான். 10,000 சேர் காணாம், எங்க தூக்கிட்டு போறான் கேட்க முடியல, கேட்டா அடிக்க வரான்றாங்க. இப்படியேப்பட்ட ஒரு கூட்டத்துக்கும் நடுவில் பீடி குடிக்காம, சிகரெட் அடிக்காம, கஞ்சா அடிக்காம, கோட்டரு ஆஃப் புல் அடிக்காம இன்னைக்கு ஒரு பெரும் இளைஞர் கூட்டம் தமிழ்நாடு முழுவதும் அணி அணியாக தமிழக வாழ்வுரிமை கட்சியில் இணைகிறது என்று சொல்ற ஒரு மற்றற்ற மகிழ்ச்சி எனக்கு இருக்கு. ஆக இந்த தலைவர்கள் இவர்களையெல்லாம் அணி அணியாக திரட்டிய எனது உறவுகளே, நீங்கள் அவர்களை முறைப்படுத்துங்கள், அவர்களை ஒழுங்கு செய்யுங்கள், அரசியல் தலைமை பண்புகளை வார்த்தெடுங்கள். அவர்களுக்கான தலைமை பண்புகளோடு முதல்ல நான் உங்களை சொல்றேன், உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய தாய் தந்தையரை மதிங்க, அவங்களை காப்பாத்துங்க. அடுத்து உங்கள் மனைவி, உங்கள் குழந்தை செல்வங்களை காப்பாற்றுங்க. வாய்ப்பு இருந்தால் வாரத்தில் ஒரு 2 நாள் அரசியல் செய்யுங்க, இல்லை ஒரு ஞாயிற்றுக்கிழமை கூட செய்யுங்க. எனக்கு முழு நேரம் நீங்கள் போஸ்ட் ஓட்ட வேணாம், முழு நேரம் கொடி பிடிக்க வேணாம், முழு நேரம் நீங்கள் உங்கள் குடும்பத்தை விட்டுட்டு உங்கள் வேலை வாய்ப்பை விட்டுட்டு கடன்காரன் ஆக வேண்டாம். இந்த மாலை, இந்த பேனரு, இந்த பதாகை, இந்த வெடி வெடிக்கிறது, ஆடம்பர செலவுகளை அனைத்தையும் தவிர்த்து ஏழை மாணவர் செல்வங்களுக்கு கல்விக்காக நோட்டு புத்தகம் வாங்கி கொடுங்க. அதை நான் கொடுக்குறேன். இங்கே பாருங்க, எவ்வளவு பூ, எவ்வளவு பெரிய மாலை, வெடி வெடிக்கல, அதை ஒன்று தான் என் பேச்சை நீங்கள் கேட்டுறீங்க. சால்வை போடல மகிழ்ச்சி, காலில் உள்ள மகிழ்ச்சி, பொக்கை கொடுக்கல மகிழ்ச்சி. இந்த 2 தப்பை மட்டும் புதியவர்கள் செய்தீங்க. அதுவும் சந்தோஷம் என்கிட்ட அனுமதி வாங்கிட்டு தான் மேலே வந்து போட்டார். இந்த ஒரு முறை போட்டுக்கிறேன்னா அடுத்த முறை போட மாட்டேனாரு. சந்தோஷ் இன்னைக்கு தினத்தந்தில மாலை மலரில் பக்கம் பக்கமாக விளம்பரம் கொடுத்துருக்கார். இது எல்லாம் பெரிய கட்சி, ஆண்ட கட்சி, ஆண்டு எல்லாத்தையும் கையில் வச்சிருக்கிறோம் செய்கிற வேலை. நீ உழைச்சி சம்பாதிக்கிற காசு வேண்டாம். 2 லட்சம்லாம் கொடுத்து எனக்கு நீ விளம்பரம் செய்யவே வேணாம். அந்த 2 லட்சத்தை கொடுத்து அந்த கட்சிக்காக கொடிபிடித்து கோஷம் போடுகின்ற ஒரு ஏழை என் கட்சி தொண்டனுடைய ஒரு மருத்துவ செலவுக்கு நான் அந்த பணத்தை கொடுத்து அவன் உயிரை காப்பாற்றுவேன்.